மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு திங்கட்கிழமை. ஆண்டவர் கடந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து பராமரித்து மிகவும் அற்புதமாய் ஆச்சரியமாய் நம்மை நடத்தியிருக்கிறார். இந்த நாட்களிலுமிருந்தும் கர்த்தர் உங்களை நடத்துவார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை ரூத் எழுதின சரித்திர புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வார்த்தை இப்படியாக சொல்கிறது: நீ குணசாலியான ஸ்திரீயாக இருக்கிறபடினாலே நீ எதையெல்லாம் வேண்டிக் கொண்டாயோ அதையெல்லாம் கர்த்தர் உனக்கு செய்வார் என்று அழகாக 3ஆம் அதிகாரம் ரூத் 11வது வார்த்தையில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். உனக்கு வேண்டியபடியெல்லாம். நீங்க போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வார். ஒருவேளை நீங்க ரொம்ப சோர்ந்து போய், நீங்க ரொம்ப தளர்ந்து போய் நீங்க வந்திருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் செய்வார். நீங்க எதெல்லாம் வேண்டிக் கொண்டீங்களோ, இதெல்லாம் நடந்தா நல்லா இருக்குமே, இப்படிலாம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க கற்பனை செய்தீர்களோ, அல்லது மற்றவர்களை பார்த்து ஏங்கி நிற்கிறீர்களோ, எனக்கும் இப்படிப்பட்ட காரியம் நடக்காதா, எனக்கு இந்த காரியம் நடந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லி எதையெல்லாம் நீங்கள் கர்த்தருடைய சமூகத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிறீர்களோ அத்தனையும் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் நமக்கு சொல்லுகிறார், உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். மகனே, மகளே, இந்த உலகத்துல நமக்கு வேண்டியபடி செய்யறதுக்கு மனுஷங்க இல்லாம இருக்கலாம், அல்லது அதிகாரங்கள் இல்லாம இருக்கலாம், நம்மளோட வசதி வாய்ப்புகள் இல்லாம இருக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, உனக்கு வேண்டியது, உனக்கு என்னென்ன காரியங்கள்லாம் வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ, நீங்க விரும்பி கொண்டு அதை ஆசைப்பட்டு கொண்டிருக்கீங்களோ, கர்த்தர் இந்த நாளிலே அதை நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நிறைய நேரம் நிறைய பேர்ட்ட நம்ம வேண்டிக்கிருப்போம், எனக்கு இதை செய்வீங்களா, எனக்கு அதை செய்வீங்களா, நீங்க இதை செஞ்சா நல்லா இருக்குமே. அதிகாரிகள்கிட்ட நம்ம வேண்டுவோம், தயவுசெய்து எனக்கு இந்த காரியத்தை முடிச்சு கொடுங்க, இந்த காரியத்தை முடிச்சு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம போய் அவன் உயர் அதிகாரிகள்கிட்ட வேலைக்காக வேண்டுவோம், எனக்கு இந்த வேலையை கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும், என் ஃபேமிலி நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிட்டே இருப்போம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு வேளை நிறைவேற்றிருக்கலாம் அல்லது நிறைவேற்றாமல் போயிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து வருகிறது, உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் கர்த்தர் நாளிலே செய்வார். எதையெல்லாம் நீங்கள் வேண்டுகிறீர்களோ அதை எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு ரூத் எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வார்த்தையின்படி நீங்கள் வேண்டிக் கொண்டது எதுவோ அதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு ஒன்றும் குறையாமல், ஒன்றும் குறையாமல், ஏதோ கொடுத்தோம், அவன் கேட்டா நம்ம இதை கொடுத்துட்டோம் அப்படின்னு குறைவாக ஆண்டவர் கொடுக்கிறவர் அல்ல. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு காரியத்தை நீங்க வேண்டிக் கொண்டதை கர்த்தர் தருவார் என்றால் அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால் அது நிறைவாக இருக்கும், நிறைவாக இருக்கும். அது யாராலும் அப்படி கொடுக்க முடியாத அளவிற்கு கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அவரை விசுவாசியுங்கள். இன்றைக்கு கர்த்தர் நீங்க வேண்டிக் கொண்டது எல்லாவற்றையும் அவர் உங்களுக்கு செய்வாராக. God bless you.